எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜயகாந்த் சார் படத்துலேருந்து ஒரு பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டு கேட்டுட்டு நீங்கள் ஏன்னா கரெக்ஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த பாட்டு கிளாஸுக்கும் போய் கற்றுக்கல, இது நானே செல்லில் பார்த்து பாடுறேன். பாரு. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குதே, கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா. காத்துல சூடம் போல கரையிற ஒன்னால, காத்துல சூடம் போல கரையிற உன்னால, தன்னால வல முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சி, கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னாலும் நினைச்சாச்சி, சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வந்தேனே சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குதே, கல்யாணம் கச்சேரி எப்போது? நன்றி நன்றி. ஸ்டார்ட் முடிச்சு ஏஞ்சி போகிறேன்.